ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவரை துதிக்கும் போது இருதயத்துல ஒரு சந்தோஷம் உண்டாகிறது? ஆமேன். அவரை துதிக்க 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 நம்ம இருதயத்தில் இருக்கிற எல்லா கலக்கங்களும் பிரச்சனைகளும் நம்மளே அறியாம போகிறது நம்மளால உணர முடியும். ஆமேன். எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீங்க? இது வரைக்கும் நான் ஆண்டவரை துதிக்கும் போது என் இருதயத்தில் உள்ள எல்லா பாரத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மளை அறியாமே அவர் தூக்கி போட்டு விடுவார். ஏன்னா துதிக்கிறதுனா அவளுக்கு அவ்வளோ பிரியம். ஆமேன். சேர்ந்து நம்ம ஆண்டவரை பாடி துதிக்க போகிறோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்துல இருப்பது நமக்கு பெரிய ஒரு ஆனந்தம். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருடைய பாதத்துல இருந்து அவருடைய சமூகத்துல இருந்து அவரை துதிக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். ஆமேன். சந்தோஷத்தோட ஆண்டவரை பாடி துதிக்கலாமா? கரங்களை தட்டி, வீடுகள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க கரங்களை தட்டி பாடி ஆண்டவரை துதிக்கும் போதே எல்லா கவலைகள் பிரச்சனைகள் உங்க இருதயத்தை விட்டு ஓடுகிறத உங்களால உணர முடியும். சேர்ந்து பாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து பாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். சந்தோஷத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில். ஆமென். கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். அக்கினி மதில் நீரே, ஆறுதல் மழை நீரே. அக்கினி மதில் நீரே, என் ஆறுதல் மழை நீரே. என் இக்கட்டில் துணை நீரே, என் இருளில் வெளிச்சம். சொல்லுமா, இக்கட்டில நமக்கு துணையாயிருப்பது இயேசு ஒருவர் தாமே. என் இருளில் வெளிச்சம் நீரே. நன்றி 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 நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. என் பலனெல்லாம் நீதானையா, என் பிரியமும் நீதானையா. ஏசப்பா பார்த்து பலனெல்லாம் நீங்க தான் சொல்லி. ஆமென். என் பிரியமும் நீதானையா. நன்றி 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 நன்றி. Paaduvom Magilvom Kondaduvom. அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். Paaduvom Magilvom Kondaduvom. அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். கல்வாரி சிலுவையினால நம்முடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் உடைத்தாரே. நம்முடைய கல்வாரி ரத்தத்துல சிந்தி, நம் முழு ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய சாபங்களுக்காக அவர் சிலுவையில சாபமாய் நின்றாரே. அந்த இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்தவர். அந்த இயேசுவை இருதயத்தில் நினைத்தவர்களாய், எனக்காக ஜீவனை கொடுத்தீங்களப்பா, நான் உம்மை துதிப்பேன் என்ற விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை உற்சாகமா சேர்ந்து பாடி துதிக்கலாமா? ஆமென். கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா. கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி நன்றி. சந்தோஷத்தோடு ஆண்டவரை பார்த்தப்பா, கல்வாரியில எங்களுக்காக அப்பா ரத்தம் சிந்தினீங்களே, உமக்கு நன்றி என்று சொல்லி நன்றி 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 நன்றி. Paaduvom Magilvom Kondaduvom. அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். Paaduvom Magilvom Kondaduvom. அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. உம் பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை, அவருடைய அன்பையே ஊற்றி இருக்கிறாரே. அந்த ஆண்டவரை பார்த்து ஆமென். உம் அன்பை ஊற்றினீரே. நன்றி. இருதயத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? நீங்க நன்றி பலிகளை செலுத்த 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 ஆண்டவருடைய உள்ளம் பிரியப்படுமே. இந்த வேளையில கூட இருதயத்திலிருந்து, வெறும் உதட்டளவாய் அல்ல, இருதயத்திலிருந்து அப்பா உங்களுக்கு நன்றி என்று சொல்லி நன்றி நன்றி நன்றி. பாடுவோம் Paaduvom Magilvom Kondaduvom. அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம். துக்க முகத்தோட யாரும் பாட வேணாம். ஆண்டவரை பார்த்து சந்தோஷத்தோடு ஆமென் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். உம்மையே நம்பி வாழ்வதால் நான் உமக்கே சொந்தமானே. உம்மையே நம்பி வாழ்வதால் நான் உமக்கே சொந்தமானே. என் உயிரான கிறிஸ்து வந்ததால் உம் உறவுக்குள் வந்து விட்டேன். என் உயிரான கிறிஸ்து வந்ததால் உம் உறவுக்குள், உம்மையை நம்பி வாழ்வதால், உம்மையே நம்பி வாழ்வதால் உமக்கே சொந்தமானே. உம்மையே நம்பி வாழ்வதால் நான் உமக்கே சொந்தமானே. என் உயிரான கிறிஸ்து வந்ததால் உம் உறவுக்குள் வந்து விட்டேன். உயிரான கிறிஸ்து எனக்குள்ள வந்ததுனால இருதயத்திலிருந்து ஆண்டவரை பார்த்து நன்றி நன்றி, சந்தோஷத்தோடு நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஆண்டவரை பார்த்து ஆமென். நன்றி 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 நன்றி. Paaduvom Magilvom Kondaduvom. அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். Paaduvom Magilvom Kondaduvom. அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும் நமக்காக ஜீவனை கொடுத்தவர் இயேசு? ஆமென். கல்வாரி சிலுவையினால் நம்முடைய சாபங்கள் அநேக தலைமுறை தலைமுறையாக பாவ சாபங்கள் தொடர்ந்து வரும்போது நமக்கே தெரியாது நம்முடைய ஆசீர்வாதங்கள் என்ன பண்ணும். ஏன் என் குடும்பத்துல மட்டும் ஆசீர்வாதம் இல்லை ஏன் சொல்லி நம்ம நிறைய நேரத்துல குழம்பி கொண்டு இருப்போம்ல. அநேக பாவம் சாப கட்டுகள் நம்மை சூழ்ந்திருக்கும் போது அது கல்வாரி சிலுவையில இயேசு நமக்காக ஒரே ஒருவர் மரித்தார், அவர்தான் இயேசு. ஆமென். நம்முடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில உடைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தையை பாடும்போது அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். வெறும் வாயின் வார்த்தையால எல்லா பாவ சாப கட்டுகள் நமக்கே தெரியாது. நம்ம குடும்பத்துல இப்படி ஒரு சாபம் இருக்குதா, இப்படி ஒரு பாவ கட்டு இருக்குதா, நம்ம ஏன் அறியாம இருக்கோம். ஆனா விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை சொல்லும் போது எல்லா பாவ சாப கட்டுகள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. ஆமென். சேர்ந்து இந்த வார்த்தையை மட்டும் திரும்பவுமாக பாடுவோமா? கல்வாரி சிலுவையினால் என்னுடைய சாபங்களை உடைத்தீரையா, உமக்கு நன்றி. அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எனக்கு அப்பா அந்த அடிமைக்கு நீ தந்தீரே. அந்த விசுவாசத்தோடு பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா, கல்வாரி சிலுவையினால், ஆமென். கல்வாரி சிலுவையினால், கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா. கல்வாரி விசுவாசத்தோடு, ஆமென், என் சாபங்கள் உடைந்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி நன்றி நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை மாத்திரம் பார்த்து நன்றி அப்பா என்று சொல்லி நன்றி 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 நன்றி. பாடுவோம் பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம் மகிழ்வோம், ஆமென். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ் பாடுவோம் பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில்
பாடி மகிழ்ந்து
கொண்டாடுவோம். ஹல்லேலூயா.